மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையம் அமைப்பது தொடர்பான உத்தேசம் அரசிடம் தற்போது இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் சுதர்சனம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்னை மாநகரிலே ரெண்டு போட்டித் தேர்வு மையங்களும் பயிற்சி மையங்களும், கோவை, மதுரை, சேலம் ஆகிய மாவட்டங்களிலே தலா ஒரு பயிற்சி மையங்களும் இப்போது இருக்கின்றன. சென்னை மாநகரம் சுமார் எண்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் தொகையை கொண்ட மாநகரம். நிறைய இள நிறைய இளைஞர்கள், மாணவர்கள் இப்போது போட்டித் தேர்விலே பங்கு பெறுகிறார்கள். பல்வேறு தேர்வாணையம் நடத்தும் ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம், ரயில்வே தேர்வான தேர்வு வாரியம், வங்கி பணியாளர் தேர்வு குழுமம், தமிழ்நாடு அரசு தேர்வாணையம், கான்ஸ்டபிள் கூட இப்போ தேர்வு வைக்கிறாங்க. மற்றும் group four, group three, group two போன்ற தேர்வு ஆகிய பணிகளுக்கு இப்பொழுது போட்டித் தேர்வு நடத்தப்படுகிறது. சென்னையில் இருக்கின்ற இந்த தேர்வு மையங்கள், பயிற்சி மையங்கள் போதுமானதாக இல்லை. ஆகவே ஏழை எளிய மக்கள் வசிக்கின்ற மாதவரம் தொகுதியிலே இது போன்ற பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டால் ஏழை எளிய மாணவர்கள் அவர்கள் பயிற்சி எடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு பெருகும் என்பதை சொல்லி உங்கள் மூலமாக அதற்கு முக்கியத்துவம் தந்து இந்த பயிற்சி மையங்கள் அமைக்கப்படுமா என்று தெரிய அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருப்பதைப் போல சென்னையிலே ஏற்கனவே வண்ணாரப்பேட்டையிலே தியாகராயர் கல்லூரியிலே ஒரு பயிற்சி மையம் இருக்கிறது. அதேபோல் நந்தனத்திலே இருக்கக்கூடிய கல்லூரியிலையும் ஒரு பயிற்சி மையம் தொடங்கப்பட்டு செயல்பட்டு கொண்டு வருகிறது. அது அண்மையிலே மதுரை, கோயம்புத்தூர், சேலம் போன்றிருக்கக்கூடிய இடங்களிலும் இத்தகைய போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. சென்னையை பொறுத்த மட்டிலே இந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்களோடு குடிமை பணி தேர்வுகளுக்கான மையம் ஒன்றும் இங்கே இயங்கி வருகிறது. அதிலே முதல்நிலை தேர்வாக இருந்தாலும் முதன்மை தேர்வாக இருந்தாலும் அதிலே நம்முடைய மாணவர்கள் ஏறத்தாழ ஒரு முந்நூறு பேர் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய வகையிலே அதற்கான ஏற்பாடுகள் அங்கே ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே அவர்கள் உறைவிட பயிற்சியும் மேற்கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக இத்தகைய போட்டி தேர்வுகளில் ஈடுபடக்கூடியவர்கள் நிறைய மாணவர்கள் வருவதை அரசு கருத்தில் கொண்டிருக்கிறது. எனவேதான் பல நூலகங்களிலும் கூட இப்போது இந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யக்கூடிய மாணவர்களுக்கான வசதிகள் செய்வான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலே பெரும்பான்மையான மாணவர்கள் அதனுடைய வசதிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தினுடைய அடிப்படையிலும் நிறைய பேருக்கு அதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இதனுடைய அடிப்படையில் நம்முடைய இளைஞர்களுக்கு உரிய வேலைவாய்ப்புகளை தருவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்களுக்கு உறுதுணையாக இத்தகைய போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையங்களை அமைப்பதில் அரசு ஆர்வம் காட்டியிருக்கிறது. எதிர்காலத்திலே இத்தகைய தேவைகள் கூடுதலாக உருவாக வேண்டிய சூழல்கள் உருவாகும் என்றால் அப்போது மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு நிச்சயமாக கனிவோடு கவனிக்கும். பேரவை தலைவர்களே, வடசென்னையினுடைய வளர்ச்சியிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலான கழக அரசு மிகுந்த அக்கறையும் ஆர்வமும் கொண்டிருக்கிறது. எனவேதான் வடசென்னை வளர்ச்சிக்கான ஒரு தனித்திட்டம் வகுக்கப்பட்டு அதற்கான உரிய நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு அந்த திட்டங்கள் வடசென்னையினுடைய வளர்ச்சிக்கு முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்திலே மாண்புமிகு உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருப்பதைப் போல சென்னையிலும் மதுரையிலும் மட்டுமல்லாமல் இப்போது கோவையிலும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய சேலத்திலும் அத்தகைய அறிவுசார் மையங்கள், நூலகங்கள் திருச்சியிலே அமைக்கப்பட்டிருப்பதை போல அமைக்கப்படும் என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த வரிசையிலே நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கனிவான கவனத்திற்கு மாண்புமிகு நம்முடைய உறுப்பினருடைய கோரிக்கையும் எடுத்துச் செல்லப்பட்டு எதிர்காலத்திலே அது உரிய வகையிலே பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.